உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பு யார் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள்? சோதனை வேதனை கடந்து சாதனை செய்யக்கூடியவர். பிறரால் முடிக்க முடியாத வேலையை கூட தைரியத்துடன் துணிச்சலுடன் செய்து காட்டு பிறருக்கும் தனக்கும் பலன் தேடி கொள்பவர். கோபம் இருந்தாலும் குணம் இருக்கும் என்று கூறுவார்களே, அதுபோல கோபத்தில் இவர்கள் அதிகமாக இருந்தாலும் அன்பை பொழிவதிலும் இவர்களே அதற்கு நிகர். அப்படிப்பட்ட விருச்சக ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உள்ளடங்கியதுதான் இந்த விருச்சக ராசி. இந்த ஆகஸ்ட் மாதத்திலே ஐந்து பெயர்ச்சிகள் உள்ளது. அதிலே சுக்கிரன் இருமுறையும், செவ்வாய் ஒரு முறையும், சூரியன் ஒரு முறையும், மேலும் புதனும் ஒரு முறையும் மாறி உங்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் தரப்போகிறார்கள் என்பதை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன். தனது நேர்மையால் வாழ்வையில் வெற்றி பெறும் விருச்சக ராசிக்காரர்களே, இந்த மாதம் வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கும். சில தடைகள் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் வரும், விரும்பியது கிடைக்கும். அதே நேரத்தில் அதற்கு கூடுதலான முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். பயணத்திலே தடங்கள் ஏற்படலாம். மனதிலே ஏதாவது ஒரு கவலை இருக்கும். வாய்க்கு ருசியான உணவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் செலவு ஏற்படும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே தொழில் வியாபாரத்திற்கு லாபம் குறை, பண வரத்து சீராக இருக்கும். ஆர்டர்கள் வருவது தாமதம்.
வாடிக்கையாளரிடம் அனுசரித்து செல்வது நல்லது. போட்டிகள் குறை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல் ஏற்படும். சக ஊழியரிடம் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். மேல் அதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்பத்தில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு செயல்பட வேண்டியது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் கிடைக்கும் உதவி தாமதப்படும். பெண்களுக்கு கூடுதலாய் செய்யும் முயற்சிகள் மூலம் விரும்பியபடி காரியத்தை செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு வேலை தவறி உணவு உண்ணும்படி நேரலாம். தொழிலே திடீர் போட்டி இருக்கும். வீண் வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மனம் நிறைவடைவதற்கான கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். அரசியல் துறையினருக்கு அதிகம் பணியாற்றுவதில் உடல் சோர்வடைய நேரிடலாம். வீண் பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. எடுத்துக்கொண்ட வேலைகளில் ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்கலாம். மாணவர்களுக்கு எதிலும் எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது நல்லது. கல்வியிலே வெற்றி பெற கூடுதல் கவனம் தேவை. விசாகம் நான்காம் பாதத்தை பெற்றவர்களுக்கு, விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் குடும்பத்திலே இருந்த சண்டைகள் நீங்கும். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவார். பிள்ளைகள் மூலம் பெருமை உண்டாகும். புத்தி சாதுரியத்தால் பொருள் சேர்க்கை ஏற்படும். தாய் வழி உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு விருச்சிக ராசியை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே இருந்து வந்த தடை விலகும். தேவையான பண உதவி கிடைக்கும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கேட்டை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பொருளாதார சிக்கல் ஏற்பட்டு நீங்கும். எந்த ஒரு காரியத்திலும் தெளிவான முடிவு எடுக்க முடியாத குழப்பம் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். சொன்ன சொல்லை காப்பாற்றி விடுவீர்கள். அதனால் மதிப்பு கூடும். எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேறி எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக முயற்சிகள் பரிகாரங்கள் என்ன? கந்த சஷ்டி கவசம் சொல்லி முருகனை வணங்க எதிர்ப்புகள் நீங்கும், கஷ்டங்கள் குறையும். அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் ஒன்று இரண்டு, ஆகஸ்ட் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, ஆரஞ்சு, வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மூன்று ஆறு ஒன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலும் சரி மாலை வேளையிலும் சரி ஆறு மணி அளவிலே ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதனுடன் பஞ்சாங்க குறிப்பு, ஜோதிட சிறு குறிப்பு, கோச்சார குறிப்பு, மேலும் பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான அமைப்பு அனைத்தும் இணைந்து சொல்லப்படுகின்ற அந்த தினப்பலனை நீங்களும் கேட்டு கூடுதல் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.